அம்மா, நான் அஸ்வினி தேவி.
கண்ணம்மா,
தாயே சொல்லுங்களம்மா.
இந்த மாபெரும் சபைக்கு என் பணிவான வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இன்னும் தீப்பாச்சி அம்மனுக்காக
இன்னும் தீப்பாச்சி அம்மனுக்காக
மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து
சரிங்க. அப்படி இருந்தாலும் அம்மனுக்காக
தீப்பாஞ்சி அம்மனுக்காக மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து அரும்பாடுபட்டு இந்த அம்மனுக்காக அருந்தொண்டாற்றி நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமாங்க செய்திருக்கிறார்.
நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்திருக்கும் எல்லோருடைய குடும்பமும் நோயற்ற வாழ்வு, குறைவே இல்லாத செல்வத்தோடு இந்த அம்மனுடைய அருளால எல்லோருடைய குடும்பமும் என்றும் சுகமாக வாழ வேண்டும் என்ற அம்மனை வேண்டுகிறோம்.
நல்ல உள்ளங்களும் குடும்பங்களும் செல்வத்தோடு.
நன்றி, வணக்கம்.
நன்றி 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 கலந்த வணக்கம். அப்படி இருந்த போதிலும் தாயே
அம்மா, இந்த போதிலும் கேட்டு கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பதுதான் அப்படி தெய்வீக குணம்.
தெய்வ குணம்.
அப்படி தெய்வ குணம் பொருந்திட்ட கேட்டு கொடுப்பது மனித குணம்,
ஆமாங்க, கேட்காமல் கொடுப்பது மனித குணம்.
கேளாமல் கொடுப்பதுதான் தெய்வ குணம்.
ஒண்ணுமே கேட்காம கொடுக்கறது என்னுடைய குணம்.
அப்படி தெய்வ குணம் பொருந்திட்ட அனைத்து நல்ல உள்ள நமக்காக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமாங்க, அள்ளி கொடுத்திருக்கிறார்.
அள்ளி கொடுத்தவர்களும் சரியே, கொடுக்காதவர்களும் சரியே, அமைதியான நாடகத்தை கண்டுகளிக்கும் எல்லோருக்கும் பாதத்திலும் சிரம் வைத்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
அம்மம்மா, அப்படி இருந்தாலும் தூர்வாசக கர்வபங்கம் பெரியாண்டிச்சி அம்மன் பிறப்பு இந்நாடகத்தை நான் வந்திருக்கும்படியால் என் பெயர் என்ன தெரியுமா?
சரி, பிறப்பு நீங்க யார் சொன்னீங்களே?
அம்மா, என் பெயரோ மங்கை அஸ்வினி.
ஓ, உங்கள் பெயரோ அஸ்வினி.
ஆமாடி, அப்படி அஸ்வினியாக நான் இருந்தாலும் நான் எப்படிப்பட்டவள்?
அஸ்வினின்னு சொல்றீங்க. நீங்க பிறந்த ரகசியம் சொன்னால் தெரியும்.
உன்னை போல் ஒரு மானிட பிண்டமா?
மாநில பிண்டமா?
இரவிலே ஒளி வீசக்கூடிய வானத்திலே இருக்கக்கூடிய 1000 நட்சத்திரங்கள் அல்லவா, அதிலே
நீங்க அதிலே
நட்சத்திரங்களில் ஒன்றாகிய என் பெயரோ அஸ்வினி.
ஓ அஸ்வினி.
வானத்திலே ஒளி வீசக்கூடிய நட்சத்திரம் நான்.
ஓ நட்சத்திரங்கள் நீங்கெல்லாம். சரிங்க.
ஆமா, அப்படி அஸ்வினி நட்சத்திரமாக நான் இருந்தாலும் அம்மா, இந்த அழகிய பெண் என்னை பெற்றெடுத்த அன்னை யார், தாயார் யார், தந்தையார் யாரு உனக்கு தெரியுமா?
இந்த அழகிய சொல்லுங்களேன். நீங்க சொன்னால் தெரியுங்க.
அம்மா, அந்த தக்கனோடு யாகத்திலே அம்மா தக்கனோட
அப்படி இருந்தாலும் உங்களுடைய ஹீரோ அஸ்வினி, இந்த அஸ்வினி பெற்றார்களே உங்கள் தாய் தந்தைகள், நீங்கள் யாரால் பிறக்கப்பட்டவர்கள்? அந்த வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரமாகப்பட்டது நீங்க தான் சொல்றீங்க. உங்களுடைய தாய் தந்தைகள் யாரு?
அம்மா, நான் பெண்ணாக நான் எப்படி பிறந்தவள்?
எப்படி பிறந்தீர்கள்?
தக்கனுடைய வேள்வி யாகம்.
வேள்வி யாகம்.
என்னுடைய தந்தையாரோ தக்க மகாராஜர்.
ஓ, தக்க மகாராஜர்.
ஆமா, தக்க மகாராஜருக்கு தக்கன் என்று சொல்லக்கூடிய பித்ரகாமேஷ்டி யாகம் என்று செய்ய வேண்டும் என்று சொல்லி பெருத்த யாகம் ஒன்று செய்தாராம்.
சரிங்க சரிங்க.
அப்படி யாகமான செய்யும் பொழுது அந்த தக்கனுடைய வேள்வி யாகத்திலே பிறந்தவர்கள் நாங்க.
சரி. ஓ, வேள்வி யாகத்தில் பிறந்தவர்கள் எத்தனை பேர்?
அதுல எத்தனை பேர் பிறந்தார்கள்? தக்கனுடைய வேள்வி யாகத்தில் 50 பெண் குழந்தைகள் பிறந்தன. அந்த 50 பெண் குழந்தைகளிலே அம்மா 13 பெண்களை காசியப்ப மகாமுனிவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
தாயே, ஓ, 13 பெண்களை
10 பெண்களை தென் திசைக்கு அதிபதியாகிய ஜமுனாபுரி வேந்த யமதர்மனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
திருமணம் செய்து வைத்தார்கள்.
மீது எத்தனை பேரடி இருப்பாங்க?
மீதி எத்தனை பேர் இருப்பாங்க? மீதி 13 பேர்.
சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளையா?
இருந்தாலும் மீதி எத்தனை பேர்?
மீதி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்றீ?
மொத்தமா 50 பெண் குழந்தை. 50ல 13 போயிருச்சு.
13?
எத்தனை?
என்னடி இது அதையே சொல்றாங்க, நான் அங்கேயோ முறைப்பீடு எங்கேயோ நினைக்கிறேன் கூத்தாடுறீங்க. 50 பெண் குழந்தைகளே 13 பேரை காசியப்ப மகாமுனிவருக்கும் 10 பெண்களை தென் திசைக்கு அதிபதியாக ஜமுனாபுரி வந்த யமதர்மனுக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள்.
காசிப மகாமுனிவருக்கும்
மீதி எத்தனை பேர் இருப்பாங்க?
மீதி எத்தனை பேர் இருப்பாங்க?
27 கன்னிகள். அந்த 27 பெண்களை வானுலோகத்திலே உலாவி வரக்கூடிய அந்த சந்திர பகவான் எங்களுக்கே திருமணம் செய்து வைத்தாரே.
27 பேர்.
தாய் தந்தைக்கு பிரவாதவள் என்று சொல்லி தக்க மகாராஜ வேள்வி யாகத்திலே பிறந்த தையலார் என்னுடைய பெயரோ அஸ்வினி, பரணி, ரேவதி என்று சொல்லக்கூடிய 27 நட்சத்திர கன்னிகளை பெற்றெடுத்து வானுலோக சந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்திருந்தாலும் அம்மா என் கணவனை சென்று நான் காண வேண்டும்.
கூறி இருந்தேன். சரி, ரேவதி, அழைத்து வர சொன்னார்.
சும்மாவா சொல்ற?
மன்னவா.
என்ன? என் மன்னா.